உலகெல்லாம் உணர்ந்ததற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் ஜோதி லம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம், வாழ்த்தி வணங்குவோம், வணங்குவோம், வணங்குவோம். சபோபகா தேவா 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 தேவா. சம்போ மகா தேவா தேவா தேவா. சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. சம்போ மகா தேவா சாப சதா சிவ சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவ சம்போ மகாதேவா சாப சதா சிவ சந்திரகலாதர சர்வசிவாதர சந்திரகலாதர சர்வசித்தாதர சந்திரகலாதர சர்வசிவாதரா அன்பாகவே நின் பொற்பாதம் பணிந்து இருக்க எங்களுக்கெல்லாம் நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா தேவா தேவா.
தேவா தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. வந்தவர்களை தெரிவித்து எங்கள் அத்தனை பேருக்கும் மாலை அணிவித்து மகிழ்வித்து கிராம உள்ளத்திற்கு நான் சார்ந்திருக்கின்ற கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். சுரசை நிதி சங்கர் சொல்லக்கூடிய மூத்தொருளுக்கு முதலாக வழங்கும் கைலாசநாத நெற்றிக்கண்களில் ஆர்த்தி பெறுவதற்கு இந்த ஆர்த்தி பெருமை சரவணப்பிளவிலே அங்கே அபரகந்தி, மகேந்தி, உத்தரகந்தி, அம்பா, துலான், சார்தினி என்கின்ற 6 கார்த்திகை பெண்களும் என்னை பாலூட்டி வளர்க்கப்பட்டார்கள். கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்த்த காரணத்திற்காக கார்த்திகை நாமத்தை சூட்டி இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் தர்மங்கள் அழிந்து அதர்மமோ தலை காட்டிக் கொண்டிருக்கிறது. தர்மத்தை காப்பாற்றப்பட வேண்டும். அதர்மத்தை அழிப்பதற்காக சூரபதுமனோ என் தந்தை சூரனுக்கு கடந்து அமர்ந்தார். மகனே, உன் தபத்துக்கு வச்சினேன், உனக்கு வேண்டிய வரங்கள் யாது என்று கேட்கும்போது இந்த உலகத்தில் என்னை யாரும் அழித்து விடக் கூடாது என்று வார்த்தை கேட்டார். அப்போது என் தந்தை இருக்கிறார், வரம் தருகின்றேன். ஆனால் என் மனைவி ஆதிபர சக்தி அமர்ந்திருக்கின்றாலே இந்த ஆதிபர சக்தி இருக்க நேரமாட்டு வந்தவர் அல்லது இல்லாத நேரங்களில் தரவாய் என்று கேட்கும் போது எனக்கு சக்தி வேண்டாம், தாங்கள் கொடுத்தால் போதும் என்று சொன்னான். அப்போது சக்தி நீங்களாக சகலமும் அனுகிரகம் கொடுத்தாரு. ஈன் வாங்கிக் கொண்டு தேவர்கள் துன்படுத்தப்பட்டார். தேவர்கள் முறையிட்டார்கள், ஐயனே காப்பாற்றுங்கள், நாங்கள் நாம் கவலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களை காப்பாற்ற ஆள் கிடையாதா என்று சொன்னபோது யாம் தோன்றி அந்த சூரன் வென்றோ வென்றவரகு தெய்வநகரமனை மனசு செய்து முடித்துவிட்டு எஞ்சிருக்கின்ற வள்ளியை வணக்கம் நேரம் வந்து விட்டது. நம்முடைய தாய் உமையவள் அன்னை ஆதிபர சக்தியை வணங்கி வரவேற்று பிறகு வந்த காரியங்களுக்கு செல்வோமே. மாங்காடு தலத்திலே ஏகாந்தமாய் சனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அன்னையை பணிந்தவர்க்கு அருமையான ஒளிபெருக்கி சகல நலங்களும் வந்து சேரும் சர்வமங்கலமோடாகும். அந்த மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பண்ண பொருந்திடுவார். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பண்ண பொருந்திடுவார். மாங்காடு வாருங்கள்.
நெஞ்சார துதிப்பவர்க்கே ரோஜத்திலே குடியிருப்பார். நெஞ்சார பணிபவர்க்கு நெஞ்சினிலே குடியிருப்பார். நெஞ்சார துதிப்பவர்க்கே ரோஜத்திலே குடியிருப்பார். எலுமிச்ச கருகீது எளிதாக வீற்றிருப்பார். எலுமிச்ச கருகீது எளிதாக வீற்றிருப்பார். வாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார். வாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். காத்திடுவார், மகிமை பல கொடுத்திடுவார். வாங்காடு வாருங்கள். பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார். அம்மா பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார். அம்மா பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார். திருக்கோவில் சென்று வந்து திருவருளை தந்திடுவார். கோவில் சென்று வந்து திருவருளை தந்திடுவார். திருக்கோவில் சென்று வந்தாய் திருவருளை தந்திடுவார். வாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். அங்கேயும் காத்திடுவார், மகிமைப்பட புரண்டிடுவார். வாங்காடு வாருங்கள், தாயே பாருங்கள், பாருங்கள். பள்ளியை மறுமுடிக்க வேண்டும். வருகின்றார் கணப்பிரியர். வெகு நாட்களுக்கு பிறகு, நேற்று சந்தித்த பிறகு இன்று வெகு நாட்களுக்கு பிறகு இந்த காண வந்து கொண்டிருக்கிறார். கவனித்து பார்த்து ஆக வேண்டிய காரியங்களை கவனித்து பார்க்கலாமே.
கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தன்
கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்கள் சிந்தையூர். குன்றக்காலில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. குன்றக்காலில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. பல பெயரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ. அழகல் முருகன் நாவினில் கூடிதல் இளவன் பெயர் கொண்டதே. அழகல் முருகன் நாவினில் கூடிதல் இளவன் பெயர் கொண்டதே. பழகும் தமிழ் பாட்டு அவ்வை மூதாட்டி பழனி என சொன்னதா, ஞான பழனி என சொன்னதா. கதையின் கருவாகி புடலில் உருவான் கனவோ என்னவோ. கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்கள் சிந்தையூர், வாழும் மனிதர்களில் சிந்தையூர். முருகா, அடியனினும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள் ஐயா.
வாருங்கள் கணப்பிரியரே, நலம்தானே?
நலமையா.
பணியை சரிவர செய்கிறிய, ஆனா பணியும் அதிகமாக இருக்கிறது.
சரிங்கய்யா.
இறைவன் கொடுப்பது இவராலும் தடுத்து விட முடியாது. அவன் நினைத்து நினைச்சிட்டானா யாருனாலையும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த அன்னை உண்டு அப்படிங்கிறப்ப வந்தவருக்கு சிறப்பான முறையோடு வாழ்த்துக்கள் கூறி வரவேற்ற உங்களுக்கு நான் நிச்சயமாக வணங்கக்கூடிய தனத்தோடு நான் நாங்களை எப்படி வரவேற்க போவது தெரியுமா?
வைத்தான் என்று
தமிழும் இசையும் உறவாட வேண்டும்.
செய்யும்.
அவரோடு கரலில் கருவாகி பொருளில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர் என்று அழகாக பாடி வந்த உங்களை நானும் வாங்கன்ட்டு அது மரியாதை கிடையாது. ஆகையினாலேயே இசையோடு நான் வரவேற்கிற கணத்தோடு நான் நாங்களை எப்படி வரவேற்க போகிறேன் தெரியுமா? வைங்க அஞ்சலி.
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, எனதல்வ துயர்வான தவயோகியே,
துயர்வான தவயோகியே,
எனதல்வ துயர்வான தவயோகியே, இனிதான சுரஞான இசைமேதையே பாரதரே பாரதரே.
சுரர் மானிடம் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரன் குணம் கொள்கை அழித்தது வல்லவரே. அறம் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கை அழித்தது வல்லவரே. நீ செல்வி
முருகா, கழகம் நன்மையில் சொல்வார்கள் முருகா.
கால் வைத்தால் நாற்கடந்து விட்டார்கள். குறைவான கூட்டமான ரசிக்கிறீங்க, அதுவே மகிழ்ச்சி. இதுல முக்கியத்துவம் என்னவென்றால், இந்த நேரத்துல நேற்று கூட அப்படி மைக்க அமையல, அழகான முறையில் அமைத்திருக்கிறீர்கள்.
இல்ல
குமார் ஒளிவிற்கு உறங்காம்பட்டி உறங்காத வட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறிக்கொள்வோம்.
உறங்கான்பட்டி
இதில் முக்கியத்துவமாக நாடகத்தின் அமைப்பாளருமாக விளங்கக்கூடிய திரைப்பட நடிகருமான என் அன்பு சகோதரர் பாசமா அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் இன்று வாய்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள். இன்று மட்டுமல்ல, நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு ஒரு நாள் வரிசை அவர் தான் வாய்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கு நன்றி கூறிக்கொண்டு வந்த நோக்கம் என்ன மாப்பிள்ள?
கந்தா கடம்பா கார்த்திகை பாலா அடியனின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். காலை எழுந்தது நேர்வரிசையில் பிடித்து மூர்த்திகள் மூன்றையும் தரிசித்து கீர்த்திகள் அனைத்தையும் பெற்று பிறகு தாங்களை காண வருகையில் பூலகத்தில் வேலிவரி சரண அருகவிலே திருச்சொலி மத்தியிலே அழகான ஒரு அற்புதமான கனியை கண்டோதி முருகா.
அழகான கடியா, அழகான கனி என்ற ஆபத்து இருக்குமே.
அழகான அப்படி இருந்தால் முருகா நீங்க எதையுமே உங்களுக்கு சொல்ல முடியும்.
ஆபத்து இருக்குன்னா அப்ப இது வேற மாதிரி.
அப்படியே கிடையாது. ஆபத்து இருந்தால் தாங்களுக்கு ஆபத்துங்கிறது பயமாக இருக்கிறதா?
நம்மளுக்கு ஆபத்து கிடையாது, கனிக்கு ஆபத்தா, நம்மளுக்கு ஆபத்தா, இல்ல மக்களுக்கு ஆபத்தா?
அழகான கனினா ஒரு மலர்கள் இருக்கிற மலர்களை சுற்றி நிறைய விடுகள் இருக்கின்றது. அதை நீக்கினா அந்த மலர்களை அடைய முடியும்.
காய்க்கிற மரத்துல கல் அடிபடும்.
கல்லடி சொல்வார்கள். ஆமா முருகா,
அழகுன்னா அப்ப இங்க கல்லு.
கல்லுதான் கிடையாது. அழகு என்றால் அழகை சுற்றி நிறைய விரல்கள் இருக்கின்றது. அதை நீக்கினீர் அழகை அடைய முடியும்.
நீங்க தான் கனியை பாத்தீங்களா?
நான் தான் பார்த்து முருகா, வேற யாரும் பார்க்க முருகா?
வேற யாரும் பார்க்கலையா? ஏன் பார்க்கலாமா பார்க்க கூடாதா?
பார்க்கலாம் முருகா, பார்க்கலாம்.
பார்க்கலாம். யார் வேணாலும் பார்க்கலாம்.
யார் வேணாலும் பார்க்கலாம். நான் வருகின்ற மார்க்கத்தில் முதல் முறையாக நான் பார்த்தேன்.
அது எப்படி பார்க்க முடியும்? யார் வேணாலும் பார்த்த வேணும். எனக்கு வந்து எப்படி நிச்சயிக்கப்பட்டீர்கள்?
அது எப்படி நான் தான் முதலில் பார்த்தேன் சொல்லிவிட்டேனே.
ஓஹோ, நீங்க முதல்ல பார்த்துட்டீங்க, அடுத்து நான் பார்க்கணும்.
பார்த்ததே தாங்கள் வந்து விட்டேனே. நான் பார்த்தேன் முருகா. ஆமா, நீங்க பார்க்கணும்.
என்னது
பார்வையிலே பார்க்க வேண்டியது. பார்த்தது என்னமோ நான் தானே முருகா. பார்த்த செய்தி தாங்கள் சொல்வதற்காக ஓடி வந்திருக்கிறேன்.
கனி எப்படி இருக்கும்?
அழகான கனி, அழகு கனி இருக்கும் முருகா.
அழகு எப்படி இருக்கும்?
கனி என்றாலே கொய்யாப்பழம் உருண்டையாக இருக்கும், மாம்பழம் ஒரு வடிவாக இருக்கும், பலாப்பழம் அது ஒரு வடிவாக இருக்கும்.
கொய்யா பழம் இருக்கு, எப்படி இருக்கும்? பலாப்பழம் இது எப்படி?
இது எப்படின்னா அதை விட விருகு வாய்ந்தது, அதை விட விருகு வாய்ந்தது, அதை விட சிறப்பு வாய்ந்தது சொன்னேன்.
அதோட பெருசா? பலாப்பழத்தை காட்டிலும் பெருசா
பெருசு கிடையாது, அதை விட சிறப்பு வாய்ந்தது அழகும் என்பது சிறப்பு இருக்கு, பெருசு கிடையாது.
சிறப்பு இருக்கு, ஆனா பெருசு இல்ல. எனக்கு பிடித்தமான கனியா நான் பிடிச்சா அப்படியா?
உங்களுக்கு பிடித்தமானது. நீங்க புடிய பிடி தாங்கள் தாங்கும். ஆமா, எல்லாரும் பிடிக்க முடியும்.
அப்ப நீங்க பிடிச்சு பாத்தீங்களா?
அகத்தின் அழகு முகத்தில் நிகழும்.
அப்புறம் எப்படி நான் பிடிக்கும் போது தாங்க முன்ன எப்படி சொல்றீங்க நீங்க?
முருகா, முனிவர்களுக்கு எதையும் அறியக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள்.
ஒரு யூகம் தானே.
யூகம் தானே. இப்படி ஆமா
இப்படிப்பட்ட கனி இவருக்கு சொந்தமானது அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அந்த கனிக்கு மகத்துவம் இருக்கணுமே.
இருக்கு முருகா.
கூறுங்கள், கேட்கிறேன்.
இதை சொல்கிறேன். மார்கழிக்கும் தேர்கடல்கள் வர்க்கடிக்கும் ஏடிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனமும் பூரித்தேன் ஐயா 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 ஐயா.
நான் கடிந்தேன் அக்கடிகை, நான் கடிந்தேன் அக்கடிகை, இக்கணமே கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீ. முருகா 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 முருகா. மான்கடிக்கும் தேங்கதலை வங்கடிக்கும் ஏடிக்கும் பூங்கனியை கண்டு மரம் பூரித்திரன் ஐயா. நான் கணிந்தேன் அக்கடியை இக்கணமே தாங்கள் கொய்யாமல் கொய்தெடுத்துக் கொள்ள விடு முருகா.
கனி ஒரு சிறப்பு. கனி எப்படி இருக்கிறதோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நாங்கள் சொல்லுகின்ற விதத்தை கேட்கும் போது இந்த கனி நான் தான் அணையனுங்கிற எண்ணம் தோன்றி விட்டது.
ஆமா முருகா, ஆமா முருகா,
மாங்கனிக்கும் தெங்கதலி வங்கனிக்கும் மேலனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் உருக்கி விட்டேன் முருகா. நான் அணிந்த நக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்கக்கூடிய கனி.
இக்கணமே ஆமா முருகா, அனைத்தும் தரும்.
அணைத்தால் அனைத்து தருமோ? நத்துமா அனத்துமா?
அடுத்தது நத்தம் தரும்.
நத்து. அப்படிப்பட்ட கனியை, அந்த கனியை எங்கேயே கொண்டு வச்சுட்டீங்க. பாட்டு கண்டே பிறந்து வர்றீங்க. பாட்டுக்கு நாரதன் சொல்லுவாங்க. உண்மையிலேயே சிறப்பா இருக்கு. நேற்று இன்னைக்கு அழகா சிறப்பா இதே மாதிரி பண்ணீங்கன்னா சிறப்பு நிச்சயம் உண்டு. நற்றாமரை குளத்திலே நல் அன்னம் சேர்ந்தால் போல் கற்றாரே கற்றாரே காமருவன் கற்பிலார் மூர்க்கரை மூர்க்கர் முகப்புற முகாட்டில் காக்கை உகக்கும்.
ஒருவர்
அந்த அடிப்படையோடு இந்த கனி பற்றியவர்களை கேட்டு அறிவதற்காக அஞ்சு. சக சக பக பக மத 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 நி தனி தனி ச தனி தனி ச நி தனி த மத மத மக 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 ச சக மக மத மத நி ச நி த ச நி த நி த மத மக மக ச சக சக மக மக மத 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 நி தனி தனி ச தனி தனி ச நி தனி த மத மத மக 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 ச சாகா மாத நி த சாகா மாத நி ச சாமி த மக ச சத மக மத நி த தனி ச சத நி நி த மக ச மக ச சக சக ம கம கம த மத மத நி தனி தனி ச தனி தனி ச நி தனி த ம த மத மக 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 ச சக மக மத மத நி ச நி த ச நி த நி த ம த மக மக ச ஆ.
இன்னும் கொஞ்ச நேரம் கூட.
மார்க்கத்தில் கண்ட கணிதமக்க
சுவை தரும் தேன்கனியே,
சுவை தரும் தேன்கனியே,
சுவை தரும் தேன்கனியே,
சுவை தரும் தேன்கனியே. சுவை தரும் தேன்கனியே.
சுவை தரும் தேன்கனியே, நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதை உனக்கழுக்கலாம். சுவை தரும் தேன்கனியே, கனியே, கனியே, கனியே.
ஒரு கனியை பார்த்த மாத்திரத்தில் நோக்கு கண்ட பொழுது ஐம்பொழுதுக்கு சுவை என்று சொன்னாலே என்ன வந்த நாரதர் முருகனு இந்த மாதிரி போட்டு அறுக்கிறாங்க நினைச்சிடக்கூடாது. ஏன்னா பனி நேரம் ஆகையில கண்ணு வந்திருப்பது கனி இல்ல.
கண்ணியதை பார்த்தான் முருகா.
யார் அவள்?
ஆதிகள் கொடுத்தவர்க்கு பாதி நிற்கிறதளவா அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று பெண் அதற்கு வாக்கு கொடுத்தீங்களே.
ஆமா,
மூத்தவளை தெய்வானை என்ற பெண்மகளை திருப்பரங்குன்றத்திலே என்னுடைய தலைமையிலே தெய்வம் திருமணம் கூட்டி விட்டீர்கள்.
சின்னவளா?
சின்ன முருகா இங்க வாங்க முருகா, போயிடாதீங்க முருகா. முருகா, பெண்மகளுடைய வேறொட்டி சொந்த பெண்மகள்.
என்ன நீங்க எல்லாம் என் நண்பன் இப்படி போயிட்டு வரப்போ நான் போக கூடாது.
ஆக
சித்தம் இருக்கா?
இல்ல முருகா, பெண்மகளுடைய வேடுபுறத்தை சார்ந்த பெண்மகள். ஆகவே
கருமாரி மகள், கருமாரி மகன் ஆக ஆண் வைத்து பிறந்த மங்கை வேடக புறப்பட்டு வந்து விட்டால் வந்திருப்பது யாரும் தெரியாது.
ஆமா ஆமா தெரியாது.
அஞ்ஞானத்தில் இருக்க மஞ்ஞானத்தை புகட்ட வேண்டும்.
புகட்ட வேண்டும்.
வேடக புறப்பட்டு ஒரு மான்குட்டி வந்திருப்பதை வழக்குரைக்க வேண்டும். வழக்குரைத்து இன்று சூரியன் பொழுது மறைந்து கொள்ளாமல் முடியும். திருமணத்துக்கு வருவீங்களா?
நிச்சயமாக வருவேன்.
என்ன கொண்டு வருவீங்க?
கை இரண்டிலையும் பூமாலையும் என் நாவிலே பாமாலை பாடி வருவேன் முருகா.
பாடுவது மாமாலை, எனக்கு ஒரு மாலை, அவளுக்கு ஒரு மாலை, மொத்தத்தில் 3 மாலை தரக்கூடிய தங்களுக்கு தாங்கள் எங்கு சென்றாலும் புகழ் மாலை காத்திருக்கிறது. வருகிறேன். அதுமா
தயர தையர தையர தையா தையர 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 தைய தையர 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 தையா தையர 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 தையா தையர தையா தையர தையா தையர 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 தைய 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 தைய. சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டே முத்தான முத்தம்மா, ஏ கண்ணான கண்ணம்மா, ஏ துயர வழி தரவள தையர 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 தைய. சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டே முத்தான முத்தம்மா, ஏ கண்ணான கண்ணம்மா. மையல் நாளே மையல் தந்த நேரம் முதல் முதலா பார்த்தேனே வாய்க்கை கரை ஓரம். சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே அள்ளி கட்டும் கல்டாக்கி அறகுறையா ஒதுக்க அழுங்காமல் அணைச்சாக வெது வெதுப்பா மயக்க மஞ்சள் கொண்ட கைகாரி மயக்கி விட்ட கல்லை ஏ துயர வழி தந்தவ தையர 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 தைய.
சித்திரச்சவானோ சிரிக்க கண்டே
முத்தான முத்தம்மா, ஏ கண்ணான கண்ணம்மா. போய் வரவா என்றாலே ஏக்கத்தோடு பார்ப்பா, நான் திரும்பி வரும் வரையில் கரையினிலே இருப்பா. சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே அள்ளி கட்டும் கல்டாக்கி அறகுறையா போதுங்க அழுங்காமல் அடைச்சாலே வெது வெதுப்பா மயக்க மஞ்சள் கொண்ட கைகாரி மயக்கி விட்ட எல்லை ஏ துயர வழி தந்தன தையர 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 தைய.
சித்திரச்சவானோ சிரிக்க கண்டே
முத்தான முத்தம்மா, ஏ கண்ணான கண்ணம்மா, ஏ துயர வழி தந்தனவள தையர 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 தைய. சித்திர செவ்வானமும் சிரிக்க கண்டே முத்தான முத்தம்மா, ஏ முத்தம்மா. இதுவரையில் தெல்ல தெளிவாக ஒளிபெருக்கி செய்து கொடுத்த உடன்பிரபா சகோதரர் குமார் அடியஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அந்த உயர்ந்த நல்ல உள்ளங்களுக்கு சரியாக 10 மணி உட்கார்ந்தது அண்ணே, இதுவரைக்கும் எந்திரிக்கவே இல்லை. இடைவிடாமல் உயர்ப்பு, அதான் உழைப்பதும் ஒரு மனிதனுக்கு உயர்வுக்கு ஒரு படிக்கட்டுகளாக அமையக்கூடியது. இறையர்கள் பற்றி நீண்ட ஆயுள் காலத்தோடு சகல செல்வங்களை பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த மேடையிலே என்னை முதல் முறையாக அறிமுகம் செய்து வைத்த என் அருமை மாப்பிள்ளை MKR அந்த உயர்ந்த நல்ல இதயங்களுக்கும் திரைப்பட நடிகர் மட்டுமல்லாமல் நாடக உலகத்தில் இன்னைக்கு தலை சிறந்த ஒரு அறிமிக்க ஆற்றலோடு பல கலைஞர்களை உருவாக்கி வரக்கூடிய அருமை மாப்பிள்ளை MK Radhakrishnan ஐயா அவர்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் அவர்கள் கூட இருந்து
கிளம்பணும் நான். என்ன பங்காளி, அப்புறம் நம்ம நாளை
இன்னல்களையும் இடைஞ்சல்கள் இல்லாமல் எந்த நேரத்திலையும் இன்பத்திலும் துன்பத்திலும் இடம்பெறாமல் பல கஷ்ட நஷ்டங்களை ஒரு கூட இருந்து பணிபுரிகின்ற அந்த உயர்ந்த அருமை மாப்பிள்ளை அவர்களுக்கும்
மீனாட்சி பஸ்ஸுக்காக சொன்னேன். பண்ணணும். முடிச்சா கிளம்பிடுவேன். அன்பாளையத்தில் ஆள் இருக்கு, நான் என்ன நான் உங்களுக்காக
பெருமையை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், பேசாத. ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் எனது சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் அருமை மாப்பிள்ளைய அருளோடு விடைபெறுகிறேன்.
ஃபோன் அடிச்சு வர சொல்லு.
நன்றி, வணக்கம்.
டேய்.
சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா.